ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال نبينا عليه الصلاة والسلام صوموا تصحوا. صدق الله العلي العليم. எங்களின் இறைவா, ஏற்றமிகு தலைவா, நினைத்திட நெஞ்சும் துதித்திட நாவும் வணங்கிட தலையும் வாழ்ந்திட உயிரும் வாகாய் தந்த வல்லவனே தூயவனே, நோய் நீக்கும் சஞ்சீவியாக நோன்பை அமைத்தவனே, அருளின் ஒளிப்பிழம்பே, அன்பின் பொக்கிசமே, நாயனே உன்னை போற்றி புகழுகிறேன். அல்ஹம்துலில்லா. வான்மறையை வகுத்தளித்து வையகத்தை செழிக்க வைத்த வற்றாத வாஞ்சி கொண்ட நம் நபிக்கே சாந்தி சலாம். வல்லவனின் கருணை மலை உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள், முன்னோர்களாகிய நல்லோர்கள், இந்த ராத்திபுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாக்கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்புக்கும் இறையருளுக்கும் சொந்தமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கல்பில் நிறைந்த சலாத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, சென்ற மாதம் ரஜபு மாதத்திலே மேகராஜ் நம்மை கடந்தது. ஷாபான் மாதத்திலே பராத்தும் நம்மை கடந்து விட்டது. அடுத்து நம்மளுக்கு ரமலானுடைய ரஹமத்துடைய மாதம் எதிர்நோக்கி இருக்கிறது. ரமலான் நம்மை நெருங்கி கொண்டிருக்கிறது, நாம் ரமலானை நெருங்கி கொண்டிருக்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் வருவதற்கு 2 மாதத்திற்கு முன்பே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிகனா ரமலான், யா அல்லாஹ் ரஜப மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் நீ பரக்கத்து செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று கேட்டார்னா, 2 மாதத்துக்கு முன்னாடியே ரசூலுல்லாஹ் கேட்டிருக்காங்கன்னா, இந்த ரமலான் என்பது எப்பேற்பட்ட பாக்கியம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த துவாவில் ரஜபை கேட்கும் போதும் ஷஅபானை கேட்கும் போதும் ரஜபிலும் ஷஅபானிலும் நீ பரக்கத்து செய்வாயாகன்னு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. ஆனால் ரமலானை கேட்கும்போது வ பல்லிகனா ரமலான்றாங்க, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுங்க.
ரஜபுக்கும் ஷாபானுக்கும் பரக்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தான் கேட்டாங்கன்னா, இதில் பரக்கத்து சம்பந்தமாக ரசூல்லா கேட்கலையா அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. இது ரமலான் முழுவதுமே பரக்கத்து தான். ரமலானை அடைந்து கொள்வதே மிகப்பெரிய பரக்கத்து தான். சஹாபாக்கள் வருடம் முழுவதுமே ரமலானை நினைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. ரமலான் வரசுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னா, ரமலானை அடையணும், அந்த பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி துவா செய்வாங்க. ரமலானை அடைந்து விட்டால் அந்த ரமலானுக்கு எஞ்சிய மற்ற மாதங்களிலே தான் ரமலானிலே செய்த அமல் கபூலானும் துவா செய்து கொண்டிருப்பார். வருடம் முழுவதும் ரமலானுடைய நினைவிலே சஹாபாக்கள் இருப்பார். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ் அலிம உம்மத்தி மாஃபி ரமலான லதமன்னு அன் சனத்த குல்லஹா ரமலான். ரமலானில் எப்பேற்பட்ட பாக்கியமும் அருளும் கிடைக்கிறது என்பதை என்னுடைய உம்மத்து விளங்குனாங்கன்னா, அல்லாஹ் ஏன் இந்த ஒரு மாதத்தை மட்டும் ரமலானாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்க வேண்டும், வருடம் முழுவதுமே நம்மளுக்கு ரமலானாகவே அல்லாஹ் கொடுத்திருக்கலாமே என்பதாக ஆசைப்படுவார்கள். ஏன்னா அமல்கள் எல்லோரும் ஒன்று சேரக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதம், நம்முடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய மாதம், நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மாதம், அனைத்து விதமான நலவுகளும் ஏற்பட்டு சொர்க்கம் தயார் செய்யப்பட்டு வைத்திருக்கக்கூடிய மாதம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ரமலான் வருகிறதே எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் இது. ஒரு மனிதர் ரமலானில் அமல் செஞ்சிட்டாருன்னா ஹதீஸில் பார்க்குறோம், அவங்க ஷஹீதை காட்டிலும் முந்தி சொர்க்கத்துக்கு போயிடுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் 2 நபர்கள் வந்து ஒரே நேரத்தில் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதில் ஒருத்தவர் போரிலே ஷஹீதாகி சுகதா என்ற அந்தஸ்தை பெற்றார். மற்றொரு தோழர் மறாவது வருடம் அவங்க இயற்கையாக மரணத்தை அடைந்தார். இந்த 2 தோழர்களையும் கனவுல ஒரு சஹாபி பார்க்குறாங்க. 2 பேரும் சொர்க்கத்துடைய வாசலில் இருக்காங்க. இப்போ அந்த நேரத்தில் சொர்க்கத்து உள்ளே இருந்து ஒரு மலக்கு வந்து அவரை அழைப்பதற்காண்டி வர்றாங்க. 2 பேர்த்தில் ஒரு நபரை. யார் முதல்ல போவாங்க? முதல்ல மௌத்தான அந்த ஷஹீது தானே போகணும். அவரை தயாராகிறாரு. உடனே சொன்னாங்க, உங்கள் நேரம் வரலை, நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வருடத்திற்கு பின்னால் மரணமடைந்த அந்த தோழரை நீங்கள் சொர்க்கத்துக்கு வாங்கன்னு அழைச்சிட்டு போகிறாங்க.
கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கு பின்னாடி அடுத்த அந்த ஷஹீதையும் நீங்கள் சொர்க்கத்துக்கு வாங்கன்னு கொஞ்சம் லேட்டாக தான் கூட்டு போனாங்க. இந்த கனவு முடிந்ததற்கு பின்னால் இந்த சஹாபி ஆச்சரியத்தோடு அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதான தன்னுடைய உயிரை அர்ப்பணித்த இந்த ஷஹீது தானே முதல்ல சொர்க்கத்தில் போகணும். ஆனால் ஒரு வருடத்துக்கு பின்னால் இயற்கையாக மரணமடைந்தவர் முந்தி சொர்க்கத்துக்கு போயிருக்காருன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வியை தொடுக்கிறார். யார சொல்லலாம், நான் இப்படி கனவு கண்டேன், அதில் ஒரு வருடத்திற்கு பின்னால் இயற்கையாக மரணமடைந்தவரை சொர்க்கத்துக்கு உள்ளே கூட்டு போனாங்க, லேட்டாக தான் ஷஹீதை அழைச்சிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழத்தை இப்படி கேட்டாங்க, இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? இந்த மனிதர் ஒரு வருடம் எவ்வளவு ஃபர்லான தொழுகைகளை தொழுதிருப்பார், ரமலானுடைய நோன்பை, அந்த ஹதீஸ் இப்படியே வருது, ரமலானுடைய அந்த மாதத்தை அவர் அடைந்திருப்பார் அல்லவா, இவர் செய்த இந்த ரமலானுடைய அமல், இவர் இந்த ஒரு வருடத்துடைய இந்த அமல் சொர்க்கத்திலே ஷஹீதை காட்டிலும் முந்தச் செய்து விட்டது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலான் வருகிறது என்றால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நம்மளுக்கு கொடுக்க போகுது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நம்மளை முழுமையாக நம்மளுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய அருள்மழை நம் மீது பொழியக்கூடிய, அல்லாஹ்வுடைய ரஹமத்து முழுமையாக இறங்கக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதம் வருகிறது. இந்த ரமலானில் நாம் சரியாக நாம் நோன்பு வைக்கணும், அதே போல் தராவி தொழுவணும், நிறைய குர்ஆன் ஓதுவோம், நிறைய திக்ருகள் செய்வோம், நிறைய அமல்கள் செய்வோம் என்பதாக, ஆஹா ரமலான் வருதே, பாக்கியம் நிறைந்த ரமலான் வருதேன்னு சொல்லி நாம் சந்தோஷப்பட்டோம் என்றால், வருதே பாக்கியம் நிறைந்த ரமலான் வருதேன்னு சொல்லி நாம் சந்தோஷப்பட்டோம் என்றால், ரமலான் அமல் செய்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், இந்த ரமலான் வருகிறதே என்பதாக நாம் சந்தோஷப்பட்டாலே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஃபரக பி துஹூலி ரமலான ஹர்ரமல்லாஹு ஜஸதஹு அலன் நீரான். ரமலான் வருகிறது என்பதாக யார் சந்தோஷப்படுகிறாரோ அவருடைய உடலை நரகம் தீண்டுவதை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து விடுகிறான் என்று நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ரமலான் வருது, இப்போ எல்லோருக்கும் சந்தோஷம். நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் காம ரமலானன் ஈமான வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் ரமலானுடைய மாதத்தில் இறைவனுடைய பொருத்தத்தை நாடி அவர் நின்று அவர் இரவிலே அவர் வணங்குகிறார்களோ அவருடைய முன்னால் உண்டான பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். மன் சாம ரமலானன் ஈமானம் வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் ரமலானுடைய மாதத்திலே நன்மையை நாடி இஹ்லாஸோடு யார் அமல் செய்கிறார்களோ அவருடைய பாவங்கள் முன்னால் உண்டான பாவங்கள் எல்லாத்தையும் ரப்பு மன்னித்து விடுகிறான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதேபோல் ரமலானுடைய மாதம் குர்ஆன் இறங்கிய மாதம்.
ஷஹுரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான். ரமலானுடைய மாதத்தில் தான் குர்ஆன் இறங்குச்சுன்னு சொல்லி. இப்போ குர்ஆன் அதிகமாக ரமலானிலே நாம் ஓத வேண்டும். நம்ம ரமலானிலே செய்யப்படக்கூடிய நன்மைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடும் பொழுது, நீங்கள் ஒரு நஃபிலான இபாதத்தை செய்தீர்கள் என்றால் அது ஃபர்லுடைய அந்தஸ்து, அது ரமலான் உண்டான அந்த கண்ணியத்தின் மூலமாக அல்லாஹ் எப்படி ஆக்கிறான்னா, இந்த ஃபர்லுக்கு உண்டான அந்த ஒரு தரஜாவை அல்லாஹ் நஃபிலுக்கே அல்லாஹ் கொடுத்துறான். யார் ஒரு ஃபர்லான இபாதத்தை நிறைவேற்றுகிறார்களோ 70 ஃபர்லை நிறைவேற்றிய நன்மை அல்லாஹ் கொடுத்துறான். அப்படின்னா 70 மடங்க ரமலான்ல எல்லாம் கிடைக்கிது. நம்ம நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண ஒரு மற்ற மாதங்களிலே உம்ரா செய்வதை சொல்லும் பொழுது உடைய பாவங்கள் மன்னிக்குதுன்னு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனால் ரமலானுடைய உம்ராவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடும் பொழுது ஹஜ்ஜத்தும் மை, என்னோடு சேர்ந்து ஹஜ்ஜு செய்த நன்மை, யார் அந்த ரமலானுடைய மாதத்திலே உம்ரா செய்கிறார்களோ அவர் என்னோடு சேர்ந்து ஹஜ்ஜு செய்த நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான் என்று. இப்போ ரமலானுடைய மாதத்துக்கு அப்பேற்பட்ட அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துட்றான். இப்போ ரமலான் என்பது நம்மை நன்மையை ஹோல்சேல் செய்யக்கூடிய மாதம். இது ஒரு வியாபாரிய சீசன் வருதுன்னா நம்மளுக்கு அதிகமான விற்பனையாகும், அதிகமான லாபங்களை நாம் சம்பாதிக்கலாம் என்பதாக எப்படி அவங்க ஆவலோடு இருக்கிறார்களோ, இதுபோன்று ரமலானுடைய மாதம் என்பது நன்மைகளை ஹோல்சேல் செய்யக்கூடிய மாதம். கணியத்திற்குரியவர்களே, இந்த நோன்பாளியுடைய வெகுமதி சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொன்னாங்க, லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தானி ஃபர்ஹத்துன் இந்த ஃபித்ரிஹி ஃபர்ஹத்துன் இந்த லிகாய் ரப்பிஹி. நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சி அல்லாஹ் கொடுக்குறான். ஒரு மகிழ்ச்சி, அவர் பகலெல்லாம் பசித்திருந்து தாகித்திருந்து அந்த நோன்பு திறக்கும் போது அந்த தொண்டை வறண்ட அந்த நேரத்தில் அந்த ஆரம்பமாக அந்த நீரை பருகிறாரோ, அந்த ஆரம்பமாக சாப்பிடக்கூடிய அந்த உணவு அந்த நோன்பாளிக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி. இரண்டாவது மகிழ்ச்சி எதுன்னா, பேரின்பத்தை அல்லாஹு தாலா கொடுத்து விடுகிறான். இந்த உலகத்தில் உண்டான பொருட்கள் எல்லாமே அல்லாஹ்வுடைய அருள் கொடைகள். இந்த அருள் கொடைகள் கிடைப்பதை விட இந்த அருள் கொடைக்கு சொந்தக்காரனான ரப்பு அல்லாஹ் கிடைப்பது என்பது இருக்கிற சாதாரண விஷயமா? ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய அவையில் அந்த நேரத்தில் மன்னர் என்ன செய்கிறார் என்றால், அந்த விலை உயர்ந்த அந்த பொருட்களை தூக்கி போடும்போது ஒவ்வொருத்தவங்களும் பிறக்கிறாங்க, அவருடைய மனைவிமார்கள் முதற்கொண்டு பிறக்கிறாங்க. அப்போ ஒரு அடிமை பெண், நீ ஏன் பிறக்க வேண்டியதுதானே அப்படின்னு அது எடுக்க வேண்டியதுதானே அப்படின்னு கேட்கும்போது அந்த நேரத்தில் அந்த அடிமை பெண் சொல்லுகிறது, எனக்கு இந்த பொருள் இந்த வைடூரியங்கள் இவையெல்லாம் வேண்டாம், இதை தூக்கி வீசிய அரசரே உங்களுடைய கைதான், நீங்கள் தான் வேண்டும்னு சொல்லி.
இதுபோன்று இந்த உலகத்தில் உண்டான எல்லா நியமத்தும் அல்லாஹ்வுடைய அருள் கொடைகள். இந்த அருள் கொடைகள் கிடைப்பதை விட இந்த அருள் கொடைக்கு சொந்தக்காரன் ரப்பு அல்லாஹ் கிடைப்பது என்பது இருக்கிறதே, அதுதான் நோன்பாளிக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பேரின்பம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபருஹத்துன் இந்த லிகாய் ரப்பிஹி. இரண்டாவது மகிழ்ச்சி என்பது அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய லிக்கா, அல்லாஹ்வுடைய சந்திப்பு இந்த நோன்பாளிக்கு கிடைக்குது. அல்லாஹ் நோன்பு வைங்கன்னு குர்ஆன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறான்னா, நோன்பு மூலமாக என்ன கிடைக்குன்னு சொல்லும் பொழுது லஅல்லக்கும் தத்தக்குங்கிறான், உங்களுக்கு இறையச்சம் கிடைக்கும் என்பதாக. இறையச்சவாதிகளுக்கு, தக்குவாதாரிகளுக்கு அல்லாஹ் எப்பேற்பட்ட நியமத்தை வச்சிருக்கான்னா, நாளை மறுமையில் அல்லாஹ் தாலா தீர்ப்பு பண்ணுவான். நரகவாதிகளை நரகத்துக்கென்று, சொர்க்கவாதிகளை சொர்க்கத்துக்குன்னு சொல்லி அல்லாஹ் தீர்ப்பு பண்ணுவான். அந்த தீர்ப்பு பண்ணக்கூடிய நேரத்தில் நரகவாதிகள் இருக்கிறாங்களே, போய் நரகத்துக்கு போனால் எப்படி போவான்? பெரிய பெரிய பலசாலிகளாக இருப்பார்கள். அவன் போகாமல் இருக்கும்போது மலக்குமார்களின் மூலமாக தூக்கி உள்ளே போடுன்றவான்ல. ஹுது ஃபஹுல்லு சும்மல் ஜஹீம் 70 அந்த சங்கிலியில் பிணைச்சு தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. சொர்க்கவாதிகளை நீங்கள் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்லும்போது அது சில சொர்க்கவாதிகள் என்ன செய்வாங்கன்னா, சொர்க்கத்துக்கு போகாமல் அந்த இடத்துலையே அப்படி இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய அந்த அந்த பேர் அழகை ரசித்த வண்ணமாக, அல்லாஹ்வுடைய அந்த அழகை பார்த்த வண்ணமாக அங்கே நின்றுப்பாங்க. அந்த நேரத்தில் மலக்குமார்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ் தான் உங்களை சொர்க்கத்துக்கு போக சொல்லிட்டானே, நீங்கள் சொர்க்கத்துக்கு போக வேண்டியதானே அப்படின்னு கேட்கும்போது அந்த நேரத்தில் அந்த சொர்க்கவாதிகள் சொல்லுவாங்க, இங்கிருந்து அல்லாஹ்வுடைய அந்த பேரழகை நாங்கள் ஆனந்தத்தோடு நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம், அதனால் எங்களுக்கு சொர்க்கத்தை விட இது ரொம்ப சந்தோஷமான விஷயம், அதனால் இங்கே இருக்குன்னு சொன்ன உடனே மலக்குமார்கள் சொல்கிறார்கள், என்ன உங்களுக்கு சொர்க்கத்துடைய சுந்தர நியமத்துக்கள் தெரியுமா? அல்லாஹ் எவ்வளவு மகிழ்ச்சியை வச்சிருக்கானே, எங்களுக்கு சொர்க்கத்துடைய இன்பத்தை காட்டிலும் இறைவனுடைய இந்த அழகை பார்ப்பது தான் எங்களுக்கு பேரின்பம் என்பதாக சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் மலக்குமார்கள் சொல்ல, என்ன விவரம் புரியாமல் இருக்கீங்க, இங்கே அல்லாஹ் நல்லவர்களுக்கு இது தீயவர்களுக்கு இது என்பதாக தீர்ப்பு செய்யக்கூடிய ஜலாலியத்தோடு அல்லாஹ்வை பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் சொர்க்கத்தில் இருந்து கொண்டே அல்லாஹ்வை ஜமாலியத்தோடு நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை நாங்கள் இங்கே தான் இருப்போம்னு சொல்கிறாங்க. உடனே மலக்குமார்கள், யா அல்லாஹ், நரகவாதிகளை நீ நரகத்துக்கு போன்னு சொல்ல மாட்டேங்க போது தூக்கி வீசிட்டோம், சொர்க்கவாதிகளை அவங்க சொர்க்கத்துக்கு போக மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னோடனே அல்லாஹ் தாலா மலக்குமார்கிட்ட நீங்கள் சொர்க்கத்துடைய சுந்தர நியமத்துக்களை எடுத்து சொன்னீங்களான்னு. யாரெல்லாம் சொர்க்கத்துடைய நியமத்துக்களை அவங்ககிட்ட சொன்னோம், சொல்லியும் அவங்க அதை விட அல்லாஹ்வுடைய இந்த அழகை நாங்கள் பார்த்து இதை விட்டு நாங்கள் போக மாட்டோம்னு சொல்கிறாங்கன்னொடனே இப்போ அல்லாஹ் தாலா சொன்னான், அப்படின்னா இவங்களை தள்ளி கொண்டு போய் சொர்க்கத்தில் போய் உள்ளே விட்டுருங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். தள்ளி கொண்டு போய் சொர்க்கத்து உள்ளே அனுப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அப்போ அந்த நேரத்தில் மலக்குமார்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அவங்கள வாங்க சொர்க்கத்துக்கு போகணும்னு வம்பா இழுக்கிறாங்க, தள்ளுறாங்க. பெரும் பெரும் பலசாலிகான நரகவாதிகளை ஒரே சுண்டில் தூக்கி சங்கிலிகளில் பிணைச்சு நரகத்திலே தூக்கி வீசிய அந்த மலக்குமார்களினால் சொர்க்கவாதிகளை ஒரு இஞ்சி கூட நகர்த்த முடியல. அல்லாஹு தாலா அவர்களுக்கு அவ்வளவு வலிமையை அல்லாஹ் கொடுத்து விடுகிறான். அவங்க அப்படியே ஒரு பிடிவாதமாக அங்கே நிற்கிறாங்க. மலக்குமார்களை அசைக்க முடியல அவங்களால. உடனே அல்லாட்ட ரப்பே, அவங்கள அசைச்சு பார்த்தோம், கூப்பிட்டு பார்த்தோம், இழுத்து பார்த்தோம், ஒன்றும் முடியல, அவங்கள அசைக்க கூட முடியல ரப்பே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா மலக்குமார்களுக்கு சொல்கிறான், இவங்க சொர்க்கத்துக்கு வரமாட்டேங்கிறாங்கன்னா சொர்க்கத்தையே இவர்களின் பக்கம் இழுத்து கொண்டு வந்து விடுங்கள் என்பதாக. அதுதான் அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகிறான், உசிலிபத்தில் ஜன்னத்துலில் முத்தகீன், தக்குவாதாரிகளுக்காக சொர்க்கத்தை இவங்க தேடி போக தேவையில்ல, சொர்க்கமே அவர்களை தேடி வரும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அந்த பாக்கியம் நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்பேற்பட்ட பரிபூர்ணமான அந்த நோன்பையும் அதே போன்று ரமலானுடைய அமல்களையும் நாம் சிறப்பாக செய்து, இப்போ ரமலான் என்பது அல்லாஹ்வுடைய அருள் மலை. இப்போ மேகம் ஒன்றை திரண்டின உடனே மழை பெஞ்சிடாது. அது மேலே என்ன செய்யணும்னா குளிர்ந்த காற்று பட்டால் தான் அது மழையாக பொழியும். செயற்கை மழை பொழிய வைக்கக்கூடிய கூட என்ன செய்வாங்கன்னா மேகங்களை ஒன்று திரட்டி அது மேலே ரசாயன பொடிகளை தூவுவாங்க, அப்போ தான் மழை பொழியும். அதுபோல் ரமலான் என்பது அல்லாஹ்வுடைய அருள் பொழியக்கூடிய மாதம். அந்த அருள் நம்மை வந்து அடையும்னா அமல்களின் மூலமாக ரமலானை நாம் அலங்கரிக்க வேண்டும். அல்லாஹு தாலா வரக்கூடிய அந்த ரமலானின் மூலமாக பாக்கியம் பெற்ற பாக்கியசாலிகளாக நம்முடைய பாவங்கள் எல்லாம் தீர்ந்து நாம் இறைவனுடைய அருளையும் பொருத்தத்தையும் நெருக்கத்தையும் அது போன்று சொர்க்கம் நம்மை தேடி வரக்கூடிய பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸரத் அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹு.